தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த 5 கிரக சேர்க்கை பஞ்ச கிரக யோகம். இது வந்து என்ன பாவத்தில்? கும்பத்தில். கும்பம் உங்களுக்கு என்ன பாவம்? 3ஆம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் 5 கிரகங்கள் சேர்ந்திருக்காங்க. சூரிய பகவான், சூரிய பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா 9க்கு அதிபன், அதாவது பாக்கியஸ்தானாதிபதி 3ஆம் பாவத்தில் இளைய சகோதர தைரியஸ்தானத்தில். அப்போ தந்தை, தந்தை வழி உறவுகள், உயர் அதிகாரிகள், அரசாங்க அதிகாரத்தில் இருக்கவங்க, ஒரு பெரிய போஸ்டில் இருக்கவங்க, அரசியல் சார்ந்தவங்க, இவங்களோட ஆதரவு எல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. நிறைய பேருக்கு வந்து பயணம் அப்படின்றது இருக்கும். கல்வி அப்படின்றதுல சக்ஸஸ் ஆகி பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா 5 மற்றும் 12க்கு அதிபன், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். 12ஆம் பாவம் மோட்ச விரயஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். இவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் பாவத்தில் அப்படின்னு 3ஆம் பாவத்தில் இத்தனை கிரகங்கள். என்னுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவலில் இருக்குது. பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணுறேன், ஏதோ ஒரு விஷயத்தை நான் சாதிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறேன். இந்த 31 நாட்கள் உங்களோட தன்னம்பிக்கையினால நீங்கள் சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ராக்சிமேட்லி 31 நாள் இந்த 5 கிரகம். மைனஸ் ஏதாவது இருக்குங்களாங்க அப்படின்னா ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 5 கிரக சேர்க்கை, பஞ்ச கிரக யோகம். இந்த பஞ்ச கிரக யோகம் அப்படின்றது எல்லா ராசிகளுக்குமே இருக்குங்க. இது வந்து பாருங்க, 5 கிரகங்கள் எந்த ராசியில வந்து சேர்றாங்க அப்படின்னா கும்பத்துல. ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு நாள் கும்பத்துல வந்து இணையிறாங்க, ஒவ்வொரு நாள் கும்பத்தை விட்டு வெளியே போறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சுக்கிர பகவான் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் கும்பத்துல சஞ்சாரம் பண்றார். புதன் பகவான் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் கும்பத்துல சஞ்சாரம் பண்றார். சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் 13ல இருந்து மார்ச் 15 வரைக்கும். அதே மாதிரி பாருங்க, செவ்வாய் பகவான் பிப்ரவரி மாதம் 23ல இருந்து ஏப்ரல் 2 வரைக்குமே இருக்கார். சனி பகவான் 6/3/2026 வரைக்கும் கும்பத்துல இருக்கார். இப்ப இந்த 5 கிரகங்களும் கும்பத்துல இணையிறது அப்படின்றது பஞ்ச கிரக யோகம் அப்படிம்பாங்க. இது வந்து பாருங்க, திருப்பி இந்த மாதிரி வரணும் அப்படின்னா உதாரணத்துக்கு சனி பகவான் கும்பத்துல வர்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா 29.5 ஆண்டு காலங்கள் எடுக்கும். அப்ராக்சிமேட்லி 30 வருஷம் ஆகும். என்னங்க குழப்புறீங்க, சனி பகவான் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போயிட்டாரே அப்படின்ற உங்களுக்கு குழப்பம் வரும். பொதுவாக வந்து பாருங்க, இப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போயிட்டார். இது வந்து திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் 6/3/2026 தான் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போறார். நீங்களே திருக்கணித பிரகாரம் பேசியிருக்கீங்க தானே அப்படின்னு கேட்பீங்க. ஆமாம், நானே திருக்கணித பிரகாரம் பேசியிருக்கேன். அதே மாதிரி பாருங்க, ஜாதகம் எழுதும் போது இந்த வருஷம் ஒரு குழப்பம் நடக்குது பாருங்க.
நிறைய பேர் கிளையன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் எழுதி கொடுக்கும்போது, மேடம் திருக்கணித பிரகாரம் எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சனி பகவான் மீனத்தில் இருக்க மாதிரி தான் எழுதி கொடுக்குறோம். மேடம் வாக்கிய பிரகாரம் எழுதி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் சனி பகவான் கும்பத்தில் இருக்க மாதிரி தான் எழுதி கொடுக்குறோம். ஆக இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த மார்ச் 29லேருந்து இப்படி ஒரு குழப்பம் பிறக்கிற குழந்தைங்களுக்கு அப்படின்னு வருது. ஆக இந்த 5 கிரக சேர்க்கை அப்படின்றது வந்து பாருங்க, என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு ஆப்வியஸ்லி நிறைய ராசிகளுக்கு எக்ஸ்ட்ராடினரி பலன்களை கொடுக்க போகுது. அதே மாதிரி சின்ன சின்ன குறைபாடுகளும் கொடுக்க போகுது. உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த 5 கிரக சேர்க்கை பஞ்ச கிரக யோகம் இது வந்து என்ன பாவத்துல? கும்பத்துல. கும்பம் உங்களுக்கு என்ன பாவம்? 3ஆம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல 5 கிரகங்கள் சேர்ந்திருக்காங்க அப்படின்னும் போது நிறைய நல்லது இருக்குங்க. என்னம்மா பெருசாக ஸ்தான பலம் இல்லையேம்மா அப்படின்னா அப்படி யோசிக்க வேணாம். இந்த பாவம் நம்மளுக்கு தைரியமையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய பாவம். அதே மாதிரி நம்மளோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் எழுத்தாற்றலையும் அறிவாற்றலையும் வந்து பார்த்திங்கன்னா குறிக்கக்கூடிய பாவம் அப்படின்லாம். சின்ன சின்ன டிராவல்ஸ் இதெல்லாம் வந்து உணர்த்தக்கூடிய பாவம். நம்மளோட இளைய சகோதரர்கள் நம்மளுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அதை உணர்த்தக்கூடிய பாவம். அப்போ இந்த இடத்துல 5 கிரக சேர்க்கை அப்படின்றது நிறைய நல்லது நடக்க போகுதுங்க. முதல்ல வந்து பாருங்க, சனி பகவான். சனி பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா 2 மற்றும் 3க்கு அதிபன். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இளைய சகோதர தைரியஸ்தானாதிபதி இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் அப்படின்னும் போது கடுமையான உழைப்பு, அதனால நிலையான வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். பேச்சில் கொஞ்சம் கடினத்தன்மை அப்படின்றது இருக்கும். அதை குறைச்சிக்கினீங்க அப்படின்னா பேச்சில் நம்பகத்தன்மை அப்படின்றது அதிகமாகும். ஓகேங்களா? இது ஒரு பெரிய ப்ளஸ். உங்கள் தம்பி தங்கச்சி கிட்ட, முக்கியமாக உங்கள் தம்பி கிட்ட பெருசாக வந்து வாக்குவாதம் அப்படின்றது வேண்டாம். நம்ம வந்து விட்டு கொடுத்து போகிறோம் அப்படின்னா உங்கள் உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்றத மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் சூரிய பகவான். சூரிய பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா 9க்கு அதிபன், அதாவது பாக்கியஸ்தானாதிபதி 3ஆம் பாவத்தில் இளைய சகோதர தைரியஸ்தானத்தில். அப்போ தந்தை, தந்தை வழி உறவுகள், உயர் அதிகாரிகள், அரசாங்க அதிகாரத்தில் இருக்கவங்க, ஒரு பெரிய போஸ்டில் இருக்கவங்க, அரசியல் சார்ந்தவங்க, இவங்களோட ஆதரவு எல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. நிறைய பேருக்கு வந்து பயணம் அப்படின்றது இருக்கும். கல்வி அப்படின்றதுல சக்ஸஸ் ஆகிட்டு போயிடுவீங்க. படிக்கிற பிள்ளைங்களா சும்மா எதையோ எழுதுங்க, பாஸ் ஆகிடுவீங்க. சும்மா எதையோ எழுதுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் கேள்வி கேட்டால் சயின்ஸில் தெரிஞ்ச விஷயத்தை எழுதக்கூடாது. ஹிஸ்ட்ரியில் கேள்வி கேட்டால் ஹிஸ்ட்ரியில் தெரிஞ்ச விஷயத்தை எழுதணும். அந்த மாதிரி ஏதோ ஓரளவுக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா கூட சக்ஸஸ் ஆகிடுவீங்க. சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு மதிப்பு அப்படின்றது வரும். சரிங்களா? தன் மனம் போன போக்கு போகணும்னு தோணும். அந்த மனம் போன போக்கு போகாதீங்க. போல அப்படின்னா நிறைய நல்லது அப்படின்றது ரொம்ப சிம்பிளுங்க. படிக்கிற பிள்ளைங்க டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவர் கம் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் பண்ணிடுவீங்க. அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ். சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு, அங்கீகாரம், படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, நம்ம கொஞ்சம் பெரியவங்களா இருந்தாலும் நம்மளோட சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகமாகும். நம்மளுக்குன்னு ஒரு மதிப்பு, நம்மளுக்குன்னு சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் அப்படின்னு கிடைக்கும்.
பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா 5 மற்றும் 12க்கு அதிபன். அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். 12ஆம் பாவம் மோட்ச விரயஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். இவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் பாவத்தில் அப்படின்னும் போது திடீர் செலவு, திடீர் முடிவு, திடீர் மாற்றம், திடீர் நிகழ்வு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லைட்டாக வந்து மன வருத்தம், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ ரிஸ்க் எடுக்கக்கூடிய பழக்கம் அப்படின்றது வரும். எனக்கு இப்போ ரிஸ்க் எடுக்கிறது ரொம்ப பிடிக்குதுப்பா, ரிஸ்க் எடுக்கிறதுல எனக்கு ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரி இப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தோணும். ஸோ தம்பி தங்கச்சி சார்ந்து ரிஸ்க் எடுக்கிறது, அஃபிஷியலி ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடணும் அப்படின்னு ரிஸ்க் எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுப்பீங்க. வெளிநாட்டு வாய்ப்பு அப்படின்றது நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் என்ன கேட்டால் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ரிஸ்க் எடுக்கும்போது ஒரு முறை அனலைஸ் பண்ணுங்கள். பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்போது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஓகேவா, இதனோட அவுட்புட் எப்படி இருக்கும். நல்ல பொதுவாக வந்து எந்த ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி அந்த வேலையில் இருக்க ப்ளஸ்ஸை யோசிக்கிறதுக்கு பதில் மைனஸை யோசிங்க. மைனஸை யோசிக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த மைனஸ்க்கு நம்ம மனசை பக்குவப்படுத்திட்டு அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு அந்த ஆற்றலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையில் போகிறீங்க அப்படின்னும் போது சக்ஸஸ்ங்க. புரியுதுங்களா? ஸோ இதை நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். இது செவ்வாய் வந்து 3ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால சொல்லலை, இன் ஜென்ரல் நான் சொல்கிறேன். பொதுவாக செவ்வாய் பகவான் 3ஆம் பாவத்தில் இருக்கிறாரு அப்படின்னும் போது நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவலில் இருக்கும். கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குது, சம்டைம்ஸ் அது ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஆகிடும். ஸோ அதில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புதன் பகவான். புதன் பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா 7 மற்றும் 10க்கு அதிபன். கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் வந்து அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் வந்து அதிபன். இவன் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் பாவத்தில் அப்படின்போது மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க, பேச்சையே மூலதனமாக வச்சு வேலை செய்யக்கூடியவங்க, பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் இருக்கவங்க, இவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேச்சுனால ஒரு வளர்ச்சி அப்படின்றது உண்டு. பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் பார்ட்னர் கூட பேசியே இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களை பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ண வச்சுடுவாங்க. அக்ரிமெண்ட்ஸு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விஷயத்துக்கு ஒப்பந்தம், வீடு வாங்குறதுக்கு ஒப்பந்தம், கார் வாங்குறதுக்கு ஒப்பந்தம், ஒரு ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்னர் கிட்ட ஒரு ஒப்பந்தம், ஒரு பெருசாக வந்து ஒரு ஸ்தாபனம் ஏற்படுத்துறதுக்கு ஒப்பந்தம், இந்த மாதிரி நிறைய ஒப்பந்தங்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி அன்பர்களோட வாழ்க்கையில் நடக்கும். இந்த ஒப்பந்தங்கள்னால ஆதாயம் அப்படின்றது உண்டு. அதுக்கப்புறம் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா 6 மற்றும் 11க்கு அதிபன். அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் வந்து அதிபன், லாபஸ்தானத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபன். அவன் 3ஆம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது போட்டிகள், என்ன போட்டிகள் நீங்கள் செய்கிறீங்க, அந்த போட்டி அப்படின்னாலே பெண்கள் சார்ந்த போட்டி, கோல போட்டி, சமையல் போட்டி, இந்த ஃபேஷன் ஷோ, இந்த ஃபேஷன் ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அங்கமாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய போட்டிகள்லாம் நாங்கள் கலந்துக்கிறோம். டான்ஸு, பாட்டு, இந்த மாதிரி இயல் இசை நாடகம், இந்த மாதிரி சுக்கிரன் சார்ந்த தொழில், போட்டி தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் மூலம் லாபம். அதுவும் அந்த நண்பர்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னா பெண் நண்பர்கள். பெண் நண்பர்கள் ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக இருப்பாங்க. பெண் நண்பர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அந்த சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா மென்டலி, ஸ்பிரிச்சுவலி, எக்கனாமிக்கலி எப்படி வேணால் சொல்லலாம், ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் அப்படின்றது கிடச்சிடும். அப்போ 3ஆம் பாவத்தில் இத்தனை கிரகங்கள், என்னுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் வேறு லெவலில் இருக்குது. பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா அனலைஸ் பண்ணுறேன்.
ஏதோ ஒரு விஷயத்தை நான் சாதிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறேன். இந்த 31 நாட்கள் உங்களோட தன்னம்பிக்கையினால நீங்கள் சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ராக்சிமேட்லி 31 நாள் இந்த 5 கிரகம் மைனஸ் ஏதாவது இருக்குங்களாங்க அப்படின்னா நிறைய பேருக்கு கை சார்ந்த பிரச்சனை நடுக்கும். அதே மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ், நரம்பு சார்ந்த பிரச்சனை, அதிகப்படியான மன உளைச்சல், தூக்கமின்மையினால கஷ்டப்படுறது, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கினீங்க அப்படின்னா இந்த 31 டேஸில் நிறைய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை நோக்கி அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. சரிம்மா, ராசிக்கான பொதுவான பலன், கோச்சார பலன் எவ்வளோ சதவீதம்? 50%. இப்போ எங்கள் சுய ஜாதகத்துக்கு இந்த பஞ்சகிரக யோகம் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து பாருங்கள், இந்த காலகட்டத்தில் வீடு கட்டலாமா, வயதா வந்து அதாவது எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து 39 வயசாச்சு, 30 வயசாச்சு, திருமணமே ஆகலை, 39 வயசுக்கு திருமணம் நடக்குமா? நான் 50 வயசுல கூட திருமணம் பண்ணிக்கலாம், இதுக்கு மேலே கல்யாணம் பண்ணிக்கின்னு என்ன பண்ண போகிறோம் அப்படிலாம் யோசிக்காதீங்க. அவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை துணை அப்படின்றது தேவை, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி திருமணம் பண்ணணும் அப்படின்னாலும் இது வரைக்கும் வீடு அமையறதுக்கான பிராப்தமே இல்லை, வீடு வாங்கணும், அதில் பெரிய வில்லங்க வருது, பிரச்சனை வருது அப்படின்னாலும் நம்ம வந்து பாருங்கள், இது மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. குழந்தைங்க சார்ந்த பிரச்சனை, சமுதாயம் சார்ந்த பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது இது எல்லாத்துக்கும் தீர்வு என்ன? உங்களோட சுய ஜாதகம் தான். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சோல் இண்டெக்ஸ் அப்படிம்பாங்க. இந்த உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணால் என்ன நடக்கும் துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணால். உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.